மக்கள் மருந்தகம் medical இல் இருந்து இன்றைக்கி ஒரு தகவல்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சார்கோலுங்கிற இந்த மருந்து பார்க்குறீங்க. இது கால்நடைகளில் விஷமுறிவு மருந்தாக பயன்படுத்தப்படுது. மாட்டுக்கு வந்து காலையில் இரநூத்தம்பது எம்எல், இரவு இரநூத்தி ஐம்பது எம்எல் கொடுக்கலாம். நிறைய இடங்களில் மாடு வந்து இந்த பெயிண்ட்டு இதெல்லாம் சாப்பிட்றது, பூச்சிக்கொல்லி மருந்துகளை சில நேரங்களில் சாப்பிட்றது, அந்த மாதிரி நேரங்களில் ஒரு முதலுதவி சிகிச்சையை அந்த மருந்தை கொடுங்க. இதன் மூலமாக வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கழிச்சல் இதெல்லாம் தடுக்கலாம். விஷத்தை வந்து உறிஞ்சி எடுக்கக்கூடிய பவர் இந்த மருந்துக்கு இருக்குது. ஸோ இந்த மருந்தை தயவுசெய்து பயன்படுத்துங்க. கன்றுக்குட்டி நூறு எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம், ஆட்டுக்குட்டிக்கும் கொடுக்கலாம். ஸோ இந்த மருந்து எல்லா கடைகளிலும் கிடைக்கும். சார்கோல் அப்படிங்கிறது பேர். இந்த மருந்தை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வாங்கி பயன்படுத்துங்க. கால்நடைகளுக்கான ஒரு விஷமுறிவு மருந்து தான் இது. வந்து உங்கள் ஊர்லேயும் medical இல் இருக்கும். இதை வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி.